மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி என்ற திரைப்படத்தின் இறுதிக்கட்ட சண்டை காட்சியின் பின்னணி என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். பொதுவாகவே எம்ஜிஆர் திரைப்படங்களில் இடம்பெறும் சண்டை காட்சிகள் என்பது சிறியவர், பெரியவர், பெண்கள் என அனைவரும் விரும்பி பார்க்கும் வகையில் இருப்பதோடு மட்டுமின்றி புது புது உத்திகளையும் கையாண்டு விறுவிறுப்பான சண்டை காட்சிகளாக்கி தருவதில் முனைப்பு காட்டுபவர் எம்ஜிஆர். அதேபோல் சண்டை காட்சிகள் இயல்பாக அமைந்தால்தான் ரசிகர்களை எளிதில் கவர முடியும் என்பதிலும் உறுதியாக இருப்பவர் எம்ஜிஆர். இதற்காக ஸ்டண்ட் மாஸ்டர்களிடம் தீவிர ஆலோசனை நடத்தி பின் அவர்களது யோசனைகளையும் சண்டை காட்சி உத்தியில் கலந்திருக்கும்படி செய்து விடுவார் எம்ஜிஆர். எனவே எம்ஜிஆரின் திரைப்படங்களில் இடம்பெறும் சண்டை காட்சி விஷயங்களில் எம்ஜிஆரை அவ்வளவு எளிதில் திருப்திப்படுத்திவிட முடியாது. இதயக்கனி என்ற திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் இடம்பெற்ற சண்டை காட்சியை சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரத்தில் படமாக்கியிருந்தனர். சுற்றிலும் நாணல் நிறைந்திருக்கும் அந்த நீர்வழி சந்தில் படகுகளை பயன்படுத்தி அந்த சண்டை காட்சியை அமைத்திருப்பர். ஐந்து நாட்களுக்குள் படத்தின் கிளைமாக்ஸ் முழுவதையும் எடுத்துவிட திட்டமிட்டு முதல் நாள் எம்ஜிஆர் நடிக்க இருந்த சண்டை காட்சியை எடுக்க ஆரம்பித்தனர். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் தீவிரமாக இருந்த நேரம். உடனே டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க வேண்டிய இக்கட்டான நிலையில் இருந்தார் எம்ஜிஆர். இதனால் தான் வருகின்ற காட்சிகளை மட்டும் நாளை மாலைக்குள் எடுத்து முடித்துவிடு என்று இயக்குனர் ஏ ஜெகநாதனிடம் எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டார். ஐந்து நாள் படப்பிடிப்பை, அதுவும் கிளைமாக்ஸ் காட்சி எப்படி இரண்டு நாளில் முடிப்பது என்ற திகைப்பில் இருந்த இயக்குனர் ஏ ஜெகநாதனின் நிலையை புரிந்து கொண்ட எம்ஜிஆர் எம்ஜிஆர் வருகின்ற காட்சிகளை மட்டும் முதலில் எடுத்து விடும்படி கூற அப்போதும் தயக்கம் காட்டிக் கொண்டிருந்தார் இயக்குனர் ஏ ஜெகநாதன். காரணம் என்னவென்றால் எம்ஜிஆர் வரும் காட்சிகளில் வில்லனை சுடுவது, வில்லன் இவரை சுடுவது, அதிலிருந்து எம்ஜிஆர் தப்பிப்பது, போட் செஷங்கில் இவர் வில்லன் கையை பிடித்து இழுப்பது என நிறைய ரிஸ்கான காட்சிகள் இருந்தன. ஒரு நாளைக்குள் எம்ஜிஆர் வருகின்ற இத்தனை காட்சிகளையும் எடுத்து முடிப்பது என்பது மிகச் சிரமமான ஒன்று என்றாலும் எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது அந்த படக்குழு. மறுநாள் காலையில் ஆரம்பித்த படப்பிடிப்பு மதிய சாப்பாட்டிற்கு கூட யாரும் செல்லாமல் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்ததை கவனித்த எம்ஜிஆர் ஒரு வேன் நிறைய பிஸ்கெட்டும் குளிர்பானங்களையும் வரவழைத்திருந்தார் எம்ஜிஆர். கிடைக்கின்ற சிறிய இடைவேளையில் படக்குழுவினர் அனைவருக்கும் அதுதான் அன்று பசியாற்றியது. இடைவிடாமல் திருப்தியாக நடந்த படப்பிடிப்பு அன்று மாலை நான்கு மணிக்கெல்லாம் முடிவடைந்தது. டெல்லிக்கு சென்று திரும்பியதும் ஏதாவது பெண்டிங் இருந்தால் முடித்து தருகிறேன் என்று சொல்லி எம்ஜிஆரும் டெல்லிக்கு புறப்பட்டு விட்டார். அதன் பின்னர் நவரத்தினம் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பில் இருந்த எம்ஜிஆரை சந்தித்து எடுத்திருந்த இதயக்கனி திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகளை இயக்குனர் தியேட்டரில் திரையிட்டு காட்ட அதை பார்த்த அனைவரும் எம்ஜிஆரையும் இயக்குனர் ஏ ஜெகநாதனையும் பாராட்டினர். எம்ஜிஆரும் இயக்குனர் ஏ ஜெகநாதனை ஆறத் தழுவி பாராட்டினார். இதயக்கனி என்ற திரைப்படத்தின் இறுதிக்கட்ட சண்டை காட்சிகளை பார்த்து ரசித்த நம்மில் பலருக்கு அதன் பின்னணியில் இத்தனை சிரமங்கள் இருந்திருக்கின்றன என்பது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.